Hello friends, welcome to DKlifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான ஒரு குடமிளகா இருந்தால் போதுங்க, நம்ம அடிக்கடி நீ இப்படி செய்வீங்க, தட்டு சோறுமே காலியாகும். அந்த டேஸ்டியான இந்த குடமிளகா ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோக்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மாத்திரம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது கூடயே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கூடயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு சீரகம் நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மிளகா சேர்த்துக்கிறேன். நான் 2 மிளகாவை வந்து கிள்ளி போட்டு சேர்த்துக்கிட்டேன். மிளகாவுமே அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போது இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஆனியன் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது இது கூடயே ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அந்த ஆனியனோடு சேர்ந்து நல்லா வந்து மசிச்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா மசிச்சு வந்துருச்சு. இப்போது நான் பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சேர்வீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையுமே வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இது கூடயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது அந்த பாசிப்பருப்பு வேகிற அளவுக்கு மட்டும் நான் 1/4 கிளாஸ் அளவு வந்து தண்ணீர் சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு ரொம்ப வந்து கொலைய வெந்துடக்கூடாதுங்க. ஒரு 75% வெந்துச்சுன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போது பருப்பு ஊற வச்ச தண்ணியே நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது மூடி போட்டு மூடி பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பயுமே பருப்பு வெந்துடக்கூடாதுங்க. நம்ம கடித்து சாப்பிடும்போது நம்ம பல்ல வந்து தட்டுப்படும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெந்துச்சுன்னா வந்து சூப்பராக இருக்கும். இது போதும். இப்போது இது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருந்தேன் குடமிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். குடமிளகாயும் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் கூட நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சிறுசாக கட் பண்ணி சேர்க்கும்போது தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த பருப்போட அந்த குடமிளகாவும் நல்லா வந்து வெந்து வந்திருக்கும். இப்போது இந்த குடமிளகா வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி எல்லாமே வந்து நல்லா வற்றி வரட்டும். பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வந்து வற்றி வந்திருக்கு. காயும் பருப்புமே வந்து நல்லா வெந்திருக்கு. பருப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவில் வந்து வெந்திருக்கணும், ரொம்பவும் குழைய வெந்துடக்கூடாது. இப்போ இது கூடயே நான் வந்து தேங்காய் தூள் சேர்த்துக்கிறேன். தேங்காய் தூள் சேர்த்த உடனேயுமே வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த கடாய் உள்ள ஹீட்லேயே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, டேஸ்டியான சுவையான குடமிளகா பாசிப்பயிறு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. இதை எல்லா வகையான வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குடமிளகா வச்சு ஒரு லஞ்சுக்கு சூப்பரான டிஷ் ஒன்று ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.